ஏ என்ன என்ன நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? கொஞ்சமாவது
உங்க அம்மாக்கு தான் சப்போர்ட் பண்ணீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா?
அம்மா அடிக்கிறம்மா.
என்ன இது? என் புள்ள கை வச்சு கைய நான் உடைச்சிடுவேன். போடு போடு போடு.
எனக்கு இந்த தமிழ்நாடே சப்போர்ட்டுக்கு வரும். நீங்க என்ன என்ன பண்றீங்க?
நீ என்ன நினைச்ச? நீ என்ன நினைச்ச? என் புள்ளை கொஞ்சமாத்து நான் திட்டுனேன், நீ வந்து வாடி வாடி.
நானும் எனக்கு இருக்கு, நானும் கட்டுவேன்.
மா, இது சரியான ரவுடி மாதிரி. பாருமா என்ன பண்ணிட்டு காப்பாத்துமா.
ஏன் என்ன
ஓ, உங்க பிள்ளைய காப்பாத்துறீங்களா?
மா மா அடிப்பா போலமா. மா அடிக்கிறோமா, மா அடிக்கிறோமா.
ஏண்டா என்னடா நீ என்னடா நீ?
ப்ரோ காப்பாத்து ப்ரோ, உண்மையெல்லாம்
ஏய்
இருங்க இருங்க, இப்பதான் இன்னொரு ட்விஸ்ட்.
அடிக்கிறாரு. ஐயோ
ஐயோ
உங்க பையனுக்கு ஏற்கனவே இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சு. முத பொண்டாட்டி தான் ஆர்த்தி. உள்ள வாமா,
ஐயோ, வெள்ளை சட்டை போட்டு வந்தது ஒரு குத்தமாடா.
உள்ள வாமா. முத பொண்டாட்டி வருது பாருங்க.
இதான் என் பையன் பொண்ணு 2
யார் இது?
நிறுத்து நிறுத்து
3.
இது
ஏ,
நிறுத்து நிறுத்து.
யாரு?
அந்த வீட்ல இல்லாம இந்த வீட்லயும் வேறயா?
இரு இரு இரு, யார் நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க?
ஏன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படியுது.
யாரு நீ?
என்ன கொடுமைப்படுத்துறாங்க மேடம்.
யாரு நீ? ஏன்
ஆக்ஷன் மேடம்,
இருமா இருமா, பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா வருவேன்.
குடும்பத்துல வந்து
ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன், ஆக்ஷன் மேடம்.
இருக்கட்டும், முதல்ல இது யாரு?
அவர் என் வீட்டுக்காரரு.
எங்க அம்மா.
வீட்டுக்காரனா?
ஆ
இங்க வாணி, இங்க வாணி.
ஐயோ அம்மா அம்மா காப்பாத்துமா.
ஏன் ஏன் என் பிள்ளைய போட்டு அடி நடக்கிற?
ஐயோ அம்மா,
எத்தனை கல்யாணம்டா பண்ண நீ? எத்தனை கல்யாணம் பண்ண சொல்லு?
எனக்கு தெரிஞ்சு நான் ஒண்ணுதான் கல்யாணம் பண்ணேன்.
அததான், எத்தனை கல்யாணம் பண்ண?
ஒண்ணுதான்.
யாரு உன் பொண்டாட்டி?
வெள்ளை சட்டை அழுக்காயிடும்.
யாரும் பொண்டாட்டி?
எங்க அம்மா பார்த்து வச்சு கட்டி வச்சு இதுதான் பொண்டாட்டி.
அம்மா பார்த்து கட்டி வச்சாங்களா? பொய் சொல்லக்கூடாது, உண்மை
அப்பா.
ஐயோ, நீங்க என்னமோ வீட்ல நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க.
சொல்லணும்.
இந்த அயோக்கிய ஏற்கனவே என்ன கல்யாணம் பண்ணி கலட்டி விட்டுட்டு வந்திருக்கான்.
ஏடா என் புள்ள பத்தி அப்படி இப்படி நல்லா சொல்லாத.
எனக்கு டவுட் வந்துச்சு.
என் புள்ள அப்படி இப்படி சொல்லாத. என் புள்ள அப்படி எல்லாம் பண்ண மாட்டா.
சும்மா நடிக்காதீங்க, சும்மா நடிக்காதீங்க.
ஹலோ, நீ என்ன பொண்டாட்டி? அம்மா எப்படி சப்போர்ட் பண்றாங்க பாத்தியா?
நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களா? அம்மா திட்டுறப்ப அப்ப நான் சப்போர்ட் பண்ணியிருந்திருப்பேன்.
இந்த மான கெட்டவனுக்கு வெளியும் சொல்லிடுவாரு.
எனக்கு சப்போர்ட் பண்ணல.
ஐயோ ஓவர்லாப்ல பேசுறாங்கம்மா.
பாஸ் பண்ணுங்க, பாஸ் பண்ணுங்க. இப்ப வந்து பார்த்தனா இந்த பொண்ணோட ரெண்டாவது புருஷன் வராரு. நீ வாமா.
ஓவரா பேசுற, ஓவரா பேசுற, ஓவரா.
ஏய், ரெண்டாவது புருஷன் வச்சு என் பொண்டாட்டி கேட்டுட்டு இருக்கு.
எப்படியே
ஏம்மா இதெல்லாம் இல்லாம தான் எங்க குடும்பத்துல வந்து பெருசா பேசிட்டு இருந்தியாமா?
ஆளாளுக்கு வர்றாங்கம்மா.
யார் இவன்?
என்னங்க, யாரோ என்கிட்ட ரொம்ப பிரச்சனை பண்றாங்க.
ஏங்க அவர் தேவையில்லாம வந்து எங்க குடும்பத்துல வந்து என் புருஷனை ஆட்டையை போட்டு போலான்னு பாக்குறாங்கங்க.
நீங்க யாரு? நான் என் பொண்டாட்டிகிட்ட பேசிட்டு இருக்கேன்.
நான் அவரோட ஒய்ஃப்.
முதல்ல நீ சொல்லு, நீ யாரு?
ஆ கேளுங்க அத்தா நல்லா.
நான் இவளுக்கு புருஷன்.
அப்ப நான் கூட்டிட்டு போ பொண்டாட்டிய.
ஏங்க வாங்க நம்ம போவோம்.
என் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைனா நான் கேட்பேன்.
கூட்டிட்டு போ, என் பொண்டாட்டிய கூட்டிட்டு போ. எங்க வீட்டுல பிரச்சனை இல்லை, இவன் எதுக்கு தலையிடுறா?
அவ அதுல சம்மந்தப்பட்டிருக்கா.
எப்படி?
எனக்கு முன்னாடி அவளை கட்டியிருக்கா.
எனக்கே சொல்லல. ஓ, அப்ப நீங்க செகண்டா?
எனக்கு இப்ப பதில் சொல்லு,
என்னங்க சொல்லணும்?
ஏன் அவரை விட்டு என்ன கட்டின?
ஐயோ, நான் உங்க ரெண்டு பேர்கிட்டயுமே ஒரு உண்மையா சொல்லணும், முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
மூணாவது ஒருத்தர் இருக்கானா?
அதுதான் இவன்.
ஐயோ ஐயோ, நான் எப்பறம் அது உள்ள இருக்க வந்தேன்? ஆடா பாவிங்களா. ஏய், இது சீரியல்லடா. இந்த சீரியலுக்கு நான் பேர் வைக்கிறேன். இந்த சீரியலோட பேரு வீட்டுக்கு வீடு வப்பாட்டி.